Hi friends, இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷல் Ghee Mysore Pak recipe தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டில் வாயில் வச்ச உடனே நல்லா கரையிற மாதிரியான மைசூர் பாக் ரெசிபி தாங்க. வாங்க வீட்டில் உள்ள இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு நான் ஒரு கப்பு அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். நான் எல்லாமே இந்த கப்பில் தான் மெஷர் பண்ணியிருக்கேன். இப்போ அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு நெய் எடுத்துக்கிறேன். நெய்யை நல்லா உருக்கி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வாசனை இல்லாத எண்ணெய், ஒரு கப்பு கடலை மாவுக்கு 2 கப்பு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாவை நாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பேனுக்கு மாற்றி நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை நல்லா வறுத்துக்கலாம். வேறு பச்சை வாசனை லைட்டாக போகட்டும். ரொம்ப அதிக நேரம் வறுக்க வேணாம், சும்மா லைட்டாக வறுத்தா போதும். வறுக்க ஆரம்பித்தோன்னே இந்த மாதிரி இது உருண்டை உருண்டையாக கட்டி தட்ட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு இதை நாம் இந்த மாதிரி ஒரு ஜலிக்கு மாற்றி இதை நல்லா கட்டிகளெல்லாம் உடச்சி விட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு மாவு நல்லா நைஸாக கிடைக்கணும். இப்போ சலித்த மாவை இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க. மாற்றி இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா எண்ணெய் வாசனை இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய் இந்த மாதிரி ஆட் பண்ணிடாதீங்க. எடுத்து வச்சுருக்க எண்ணெயை ஆட் பண்ணி இதை ஒரு விஸ்கு அல்லது இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு இதை கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம முன்னாடியே கலந்து வச்சுருக்கும்போது நம்ம பாகுல சேர்க்கும்போது நமக்கு கட்டி தட்டாமல் நமக்கு கலர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கலந்து வச்சுருங்க. மாதிரி ஒரு பிளேட்டில் கொஞ்சம் ஹைட்டாக இருக்க மாதிரி பிளேட்டில் நல்லா நிறைய கீ அப்ளை பண்ணி நம்ம ரெடியாக வச்சுக்கலாம். இதில் தான் நாம் மைசூர் பாக்கை ஊற்ற போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு அடி கனமான பேன் எடுத்துக்கோங்க. அதில் நாம் எடுத்து வச்சுருக்க சுகரு 2 கப்பு சுகருக்கு கரெக்டாக 1 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்குங்க. தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்ருங்க. நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. நமக்கு சுகர் கரைஞ்சி இந்த மாதிரி நுர கூட்டி வரணும். பாருங்கள், இதுதான் கரெக்டான ஒரு பக்குவம். இந்த ஸ்டேஜில் நாம் பாகு பதம் செக் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணும். இதுதான் ஒரு கரெக்டான ஒரு ஸ்டேஜு. ரொம்ப அதிகமாக பாகு முறிஞ்சிருச்சுன்னா நமக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஹார்ட் ஆயிரும் மைசூர் பாக்கு. அதனால் இந்த டைம்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்க கடலை மாவையும் எண்ணெயும் சேர்த்து கரைச்சி வச்சுருக்க கரைசலை இது கூட சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. பாகுப்பதம் செக் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் இருக்கட்டும். இந்த மாதிரி ஈவனாக பபுள்ஸ் வரணும் எல்லா இடத்துலையுமே. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யை சைட் பை சைடில் அதை நல்லா சூடு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணுங்க.
என் நெய் வந்து சூடாக ஆட் பண்ணுங்கள். ஊற்றும் போது நல்லா பபுள்ஸ் வருது பாருங்கள், அந்த அளவுக்கு சூடாக இருக்கணும். சைட் பை சைடில் நெய்யை சூடு பண்ணியே வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நெய்யை ஊற்றி ஊற்றி இந்த மாதிரி கலந்து கலந்து விடணும். நெய் ஓரளவுக்கு அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் மறுபடி ஊற்றணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 4 டைமு நான் எல்லா நெய்யையுமே ஊற்றி நான் கிளறிட்டேன். பாருங்கள், கடைசியாக இருந்த நெய்யையுமே நான் ஊற்றிட்டேன். இந்த மாதிரி கைவிடாமல் கிளந்துக்கிட்டே இருந்தோன்னா கொஞ்ச நேரத்திலே இது நல்லா திக்காகி நம்ம கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி ஊற்றி பார்க்கும்போது ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் நமக்கு விழுகணுங்க. நல்லா மடித்து மடித்து விழுகணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பிளேட்டில் இதை நம்ம மாற்றிடணும். இப்போ ஒரு ஸ்பூனோட பேக் சைடில் கொஞ்சமாக நெய் தடவி இதை நல்லா டேப் பண்ணி விட்ருங்க. இதை ஒரு 20 to 25 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுருங்க. இதை ஆறட்டும். 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு நைஃப் வச்சு நமக்கு வேணுங்கிற ஷேப்பில் இதை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் செய்யும்போது நமக்கு ஈஸியாக கட் பண்ண வரும். பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணி விட்டு இதை அப்படியே ஒரு 1 ஹவருக்கு மேலே அப்படியே விட்டுறலாம். ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அப்புறம் நான் அந்த மாதிரி பீஸ்களாக போட்டு எடுத்தேன். சூப்பராக நமக்கு மைசூர் பாகு பேக்கரியில் கிடைக்கிற மாதிரி அதே சாஃப்ட்னஸோட வாயில் வச்சோன்னே கரையிற மாதிரி சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க.
இந்த Ghee Mysore Pak ரெசிபியை இந்த தீபாவளிக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தீபாவளி பலகார ரெசிபிஸுக்கு sheela earnest சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.